வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் இருக்கிற ஒரு சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். நம்ம இப்போ இங்கே இருக்கிறது வந்து அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் மெல்வின் அவென்யூ 6020 தர்சானா அந்த இடத்துல இருக்கிற ஸ்ரீ சாய்பாபா கோயிலுக்கு வந்திருக்கிறோம். உள்ளே போய் தரிசிக்கலாம் வாங்க. இந்த கோயிலை பற்றின நிறைய சிறப்புகள் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். ஒவ்வொரு சுவாமியாக தரிசனம் பண்ணிக்கிட்டே நம்ம பேசுவோம் வாங்க. கோயிலுக்குள்ளே நுழைந்து வலதுபுறம் திரும்பினோடனே விநாயகர் குடிக்கொண்டிருக்கிறாரு. அவரை முதல்ல வணங்கிக்குவோம். விநாயகர் பக்கத்திலேயே ஆஞ்சநேயர் இருக்கார், நின்ற திருக்கோலம். அவரையும் வணங்கிக் கொள்வோம். வாங்க உள்ளே போகலாம். உள்ளே வந்துகிட்டே இருக்கோம். நேராக பார்த்தீங்கன்னா தெரியும், சாய்பாபா உருவம் சாய்பாபா இருக்கார். இந்த பக்கம் பார்த்துக்கிட்டே வருவோம். என்னுடைய இடது கை பக்கம் விநாயகர் இருக்கார். இந்த பக்கம் பார்த்துக்கிட்டே திரும்ப உள்ளே வர்றோம். கோயிலுக்குள்ளே நுழையிறோம் வாங்க. இது நவராத்திரி சமயம். நவராத்திரி கொலு வச்சுருக்குறாங்க. அற்புதமாக இருக்குது. இங்கே எல்லா கடவுள்களுடைய திருவுருவத்தையும் வச்சுருக்குறாங்க. சன்னதிகள் இருக்குது. மகிஷாசுரமர்த்தினி, இன்றைக்கி மகிஷாசுரமர்த்தினிக்கு சிறப்பு பூஜை நடந்தது. சிறப்பு பூஜை, அபிஷேகம், ஆராதனை. பெண்கள் எல்லோரும் கூடி லலிதா சகஸ்ரநாமம் படித்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. அப்படி ஒரு தெய்வீக அலைகள் நிரம்பி இருக்குது இங்கே. வாங்க அடுத்தாப்புல தரிசனம் பண்ணிக்கிட்டே வரலாம். சிவபெருமான், நந்தி பகவான், ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா. அவரை தரிசனம் பண்ணாலே மனசில் இருக்கிற எல்லா கவலைகளும் ஓடி போயிடும். அவரை தரிசனம் செய்து கொள்வோம். வேண்டியதை வேண்டியபடி தருவார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிங்கத்தின் மேல் அமர்ந்த பவானி அற்புதமாக அமர்ந்திருக்காங்க. மற்ற சாமி கடவுள்களும் இருக்காங்க. ஸ்ரீ வெங்கடாஜலபதி, சாய்பாபாவோட படங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஸ்ரீ சத்யநாராயணர், ராமர் சீதாதேவியோட ஸ்ரீ சாய்பாபா அவருடைய படங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறத பார்க்கலாம். இந்த படம் சாய்பாபாவை வணங்குற நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவரை நேரடியாக எடுத்த ஒரு புகைப்படத்தோட ஒரு வரைபடம் தான் இது.
இங்கே ஸ்ரீ தத்தாத்திரேயர் இருக்கார். ஸ்ரீ தத்தாத்திரேயர், ஸ்ரீ சாய்பாபா இருக்காங்க. வணங்கிக் கொள்வோம். இங்கே நிறைய பேர் வர்றாங்க. அவங்க மனசில் நினச்ச நல்லதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்க கவலைகள்லாம் தீருதுன்னு சொல்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இந்த கோயிலை கட்டியது ஒரு வெளிநாட்டவர். அவர் வந்து ஹிந்து மதத்தின் மேல் ஏற்பட்ட பற்றுனால இந்தியாவில் வந்து பல காலம் தங்கி இருந்து ஒருத்தரை குருவாக வரித்து அவர்கிட்ட எல்லாம் படித்து அதுக்கப்புறம் அவரோட ஆணைப்படி இங்கே அமெரிக்காவில் வந்து இந்த கோயிலை வந்து அவருடைய சொந்த இடத்துல வந்து நிர்மாணிச்சிருக்கிறாரு. இப்போ இதுலேருந்து கேட்குறப்பவே நமக்கு தெரியும் எப்படி வந்து நம்முடைய கடவுளர்கள் வந்து எல்லாரையும் வந்து ஒரு ஆகர்ஷணம் பண்ணுறாங்கங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இங்கே வாராகி வழிபாடும் ரொம்ப அற்புதமாக நடக்கும். இப்போ இது கொலு நேரங்கிறதுனால வாராகியை கொலுவிற்க வச்சுருக்கிறாங்க. முருகன், வள்ளி, தெய்வானை, பஞ்சமுகத்தோட காயத்ரி எல்லாரும் இங்கே இருக்காங்க. அற்புதமாக குடிக்கொண்டு இருக்கிறாங்க. மகாலட்சுமி, சரஸ்வதி, வீணை ஏந்திய சரஸ்வதி எல்லாரும் இருக்காங்க. கோயிலோட பின்புற வளாகத்தில் வந்து சிவபெருமான் சிவலிங்கங்களை ஸ்தாபிச்சிருக்காங்க. தட்சிணாமூர்த்தியும் குடிக்கொண்டிருக்கிறாரு. வாங்க பார்க்கலாம். பஞ்சலிங்கங்களையும் ஒன்றாக இங்கே தரிசனம் செய்யலாம். அழகாக ஸ்தாபிச்சிருக்காங்க. நந்தி பகவானும் குழுவிருக்காரு இங்கே. இந்த பக்கம் தெற்கு நோக்கிய தட்சிணாமூர்த்தி, சாந்தமே உருவாக நமக்கு எல்லா ஞானத்தையும் வாரி வழங்குகிற தட்சிணாமூர்த்தி இங்கே இருக்காரு. வணங்கிக் கொள்வோம். இந்த கோயில் வந்து இடம் நான் சொன்னேன், இதோட அட்ரஸ் சொன்னேன். சாட்ஸ்வர்த், சிமி வேலி போன்ற இடங்கள்லேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் இங்கே வந்துடலாம். அதனால் நிறைய பேர் இங்கே பக்கத்தில் இருக்கிற எல்லா இடமும், அதாவது லாஸ் ஏஞ்சலிஸ் பக்கத்துலன்னு சொல்லலாம், அங்கேருந்து நிறைய பேர் இங்கே வந்துடுவாங்க கோயிலுக்கு. இந்த கோயிலுக்கு வர்ற பக்தர்கள்கிட்ட சிலர்கிட்ட இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ நம்ம இவங்கக்கிட்ட பேசுவோம். வணக்கம்மா, உங்கள் பேர்?
வணக்கம். லீலாவதி.
இங்கே நீங்கள் வந்து சாய்பாபாவோட தீவிர பக்தையா?
ஆமாங்க.
இங்கே வந்து அடிக்கடி வருவீங்களா இந்த கோயில்?
வருவீங்க, வருவோங்க. ம்.
இங்கே எப்படி இங்கே வியாழக்கிழமை அந்த மாதிரி வருவீங்களா இல்லை எப்போனாலும்?
வியாழக்கிழமை வருவோம்.
சரி.
வியாழக்கிழமை தான் மேக்ஸிமம் நாங்கள் வர்றது இங்கே.
ஓ சரி சரி சரி.
ம்.
அது இந்த கோயிலுக்கு வர்றதுனால கிடைக்கிற மனம் இதை பற்றி எத்தனை?
ரொம்ப நிம்மதியாக இருக்குது. வேண்டுதலை கிடைக்கிது எனக்கு.
அதுதான் முக்கியம்.
ம்.
நம்ம கேட்குறது நிம்மதி தானே கடவுள்கிட்ட கேட்குறோம்.
ஆமாம், எனக்கு கிடைக்கிது.
அதுதான்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமாம்.
அங்கே ஊரில் இந்தியாலேயும் போவீங்களா கோயிலுக்கெல்லாம்?
இந்தியாவில் போக மாட்டேன். நான் சாய் சச்சரிதம் வாரானா படித்து அனுப்புவேன்.
ஓ, அந்த குரூப்பில் இருந்து படிப்பீங்க.
அந்த இதில் இருக்கிறேன் நான். குரூப்பில் படிப்பேன்.
ஓ சரி சரி. இங்கே நமக்கு வார வாரம் வர முடியுது இல்லையா வியாழக்கிழமை?
ம். வர வர முடியுது. இங்கே வந்தால்
அதுதான் நமக்கு மகிழ்ச்சி. நமக்காக இங்கே வந்து அவர் குடிக்கொண்டிருக்காரு இல்லையா, அதுதான் நமக்கு மனசு.
ஆமாம் ஆமாம். நான் என்ன பிரார்த்தனை பண்ணாலும் இவர் எனக்கு நிறைவேற்றி கொடுக்குறாரு.
அதுதாம்மா வேணும்.
ஆ ஆமாங்க.
அந்த அந்த நம்பிக்கை தான் நமக்கு வந்து நம்மளை கொண்டு செலுத்துது.
ஆமாங்க.
அதுதான் முக்கியம்மா.
ஆமாங்க ஆமாங்க.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
ஆ சந்தோஷங்க.
நன்றி, நன்றிம்மா.
ஆ.
இப்போ இந்த கோயிலுக்கு தொடர்ந்து வருகிற பக்தர் ஒருத்தங்கக்கிட்ட பேச போகிறோம். அவங்க பேர் வந்து திரு சரவணன். இவங்க வந்து லாஸ் ஏஞ்சலிஸ் தமிழ் டிவி அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சுருக்காங்க. அவர்கிட்ட இந்த கோயிலுக்கு வர்ற அவருடைய அனுபவங்களை பற்றி கேட்கலாம். வணக்கங்க.
வணக்கம் வணக்கங்க.
நீங்கள் வந்து ஷீரடி சாய்பாபாவோட பக்தருங்களா?
ஆமாங்கம்மா.
ஓ, இந்த கோயிலுக்கு எப்படி அடிக்கடி வருவீங்களா இல்லை எப்படி?
ஆமாங்க. ஆமாங்கம்மா. நாங்க வந்துட்டு இப்போ 2015லேருந்து இந்த அமெரிக்காவில் வந்து நாங்கள் இருக்கிறோம்.
ஆ. ஓ,
ஸோ வியாழக்கிழமை வியாழக்கிழமை நாங்கள் வந்துட்டு இங்கே ஒரு பாபா வந்துட்டு இந்த டார்சானா சாய்பாபா அப்படிங்கிற கோவிலுங்க இது.
ஓகே ஓகே, வணங்க. ஆ. ஓ
ஸோ அவங்கள வந்துக்கிட்டு அவங்கள பாபா வந்துட்டு பார்க்குறோம்.
ஓ,
ஸோ எங்களுக்கு வந்துட்டு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. இங்கே வந்துட்டு போகும்பொழுது மனசு திருப்தியாக இருக்குது.
ம். இங்கே
என்னுடைய ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய ஒய்ஃபுக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு பிரச்சனைகள் வந்துச்சு. ஒரு ஒரு நாங்கள் வெளியில் போன இடத்துல மரம் விழுந்து அதில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகலை, பட் ஆனால் வந்துட்டு ஒரு கால் இதெல்லாம் இதாகிடுச்சுங்க.
அடடா. ஆ. அதிர்ச்சி. ம்
ஸோ அதே மாதிரி வந்துட்டு ஒரு இடத்துல ஒரு வீட்டில் போகும்பொழுது கால் இதாகி கொஞ்சம் ஃப்ராக்சர் ஆன மாதிரி ஆயிடுச்சுங்க.
ம்.
ஸோ அதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பாபா தான் நமக்கு வந்துட்டு இங்கே வரும்போது எங்களுக்கு இதில் ஒரு ஆமாங்க.
அதுதான் நம்முடைய சிரமங்களுக்கும் இதுக்கும் அவர் தான் தோன்றா துணையாக இருந்து நம்ம கூட இருந்து நம்மளை காப்பாற்றுறாரு இல்லையா?
ஆமாங்கம்மா. ஆமாங்கம்மா.
அதை வந்து நம்மளால் என்றைக்குமே மறக்க முடியாது.
ஆமாங்க.
நம்ம இங்கே வர்றது அவருக்கு எப்போவுமே நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறதுக்காக வர்றோம்.
ஆமாங்கம்மா.
அது அந்த அனுபவம் வந்து இங்கே இருக்கிற அந்த தெய்வீக அலைகள் வந்து என்றைக்குமே நம்மளை வந்து ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருந்து காப்பாற்றிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க.
ஆமாங்கம்மா.
உங்கள் அனுபவங்களை அழகாக சொன்னீங்க.
ரொம்ப ரொம்ப எனக்கும் ரொம்ப மன மகிழ்ச்சிங்கம்மா. Yoga Mani சேனலுக்கு வந்துக்கிட்டு நானும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதை வந்துட்டு இதை பார்க்கக்கூடிய நண்பர்களும் உறவினர்களும் இதை புதிதாக வரக்கூடியவர்களும் இந்த Yoga Mani சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எல்லா நண்பர்களுக்கும் வந்துக்கிட்டு தெரிவிக்குமாறு உங்களை பணிமுனைக்கு இந்த பாபாவோட அருள் வந்துக்கிட்டு கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன்.
நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க.
வணக்கம். வணக்கம்.
இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் பாபாவோட அருளும் எல்லா தெய்வங்களோட அருளும் கிடைத்து அவங்க எல்லாரும் மனமகிழ்ச்சியோடு நல்லா இருக்கணும்னு நாங்களும் எல்லாருக்காகவும் வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.